ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். உங்களை போல தான் நானும் வீட்டில் எல்லா வேலையும் பார்க்குறேன். என்ன நான் வந்து Video எடுத்து அப்லோட் பண்ணுறேன், அவ்வளோதான், வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது. இந்த வீடியோவில் தினமும் பார்க்குற வேலைகளில் ஒரு நாள் நான் வந்து Video எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். நல்லாயிருக்கும், ஃபுல் வீடியோவும் பாருங்கள். Welcome to Keeshu samayal. பொதுவாகவே சண்டேயை தவிர மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் நம்மளுக்கு பரபரப்பாக சமையல் ஓடிக்கிட்டு இருக்கோம். லஞ்ச் பாக்ஸ் கட்டணும், டிஃபன் பண்ணணுன்ற மாதிரி பரபரப்பாக இருப்போம். அதையும் தாண்டி அதுக்கப்புறம் நம்ம பல வேலைகளை பார்ப்போம். சின்ன சின்ன வேலையாக இருக்கட்டும், இல்லை க்ளீனிங்காக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். நானுமே பார்த்திங்கன்னா சமையல் வேலை எல்லாமே முடிச்சிட்டேன் காலையிலேயே. மதியத்துக்கு வந்து சாதம் மட்டும்தான் வைக்கணும். அதுக்கு தான் இப்போ அரிசி ஊற வைக்கிறேன். ஒரு 12 மணியை போல் சாதம் வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா சீரக பொடி காலியாயிருச்சு, அதையும் நான் வறுத்து அரைச்சி வைக்கணும். அப்புறம் புளி வந்து தொக்கு மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். நான் இது வரைக்கும் செஞ்சது கிடையாது, இதான் ஃபஸ்ட் டைம் நான் செய்ய போகிறேன். அதனால கொஞ்சமாக புளி எடுத்து செய்ய போகிறேன். நல்லா புளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அந்த புளி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி விட்டுருங்க. ஒரு 4-5 விசில் விட்டிங்கனாவே போதும், நல்லா கொலைய வெந்துடும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே பெட்ஷீட்லாம் மடித்து வச்சிடலான்னு மடித்து வச்சிட்ருக்கேன். மார்னிங் வந்து டைமே இல்லை சுத்தமாக. லஞ்சும் பாப்பாவுக்கு கட்டி விடணும், தம்பிக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும், எல்லாம் பண்ணுறதுனால டைம் சுத்தமாக கிடையாது. அதனால் அவங்களாம் அமுச்சதுக்கப்புறம் தான் அந்த வேலையெல்லாம் இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன பெண்டிங் வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்பேன். தம்பி மத்தியானம் போல் வந்துடுவார், ஒரு 1 மணியை போல் வந்துடுவார். அவர் வர்றதுக்குள்ளே நான் எல்லா வேலையும் முடிச்சிடணும். மோஸ்ட்லி முடிச்சிருவேன். ஆனால் மதியத்துக்கு மேலே எந்த வேலையும் தொட மாட்டேன், பேசாமல் போய் படுத்துருவேன். அப்போ படுத்தால் தான் எனக்கு ஈவினிங் போல் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும். நான் அதிகமாக பார்த்தீங்கன்னா டைம் வச்சுப்பேன். இந்த டைமுக்குள்ளே இந்த வேலையை முடிக்கணும், இந்த டைமுக்குள்ளே இந்த வேலையை முடிக்கணுன்ற மாதிரி நான் பிளான் பண்ணிப்பேன். அந்த மாதிரியே முடிச்சிருவேன் ஓரளவுக்கு. ஆனால் கடைசி அந்த 12:30க்குள்ளே நான் முடிக்கணும்னு பிளான் பண்ணியிருப்பேன். ஆனால் 12:35, 40 அந்த மாதிரி ஆகிடும். ஏன்னா தம்பி வந்து 12:45க்கெலாம் பஸ்ஸு வந்துடும். அந்த டைமில் அவசர அவசரமாக ஓடுற மாதிரி இருக்கும். சில டைம் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒன்று என்ன ஆனாலும் சரி, மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் பேசாமல் போய் படுத்துருவேன். என்ன வேலை இருந்தாலும் சரி நெக்ஸ்ட் டே தான், இனி அதை தொடமாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த டைம் கண்டிப்பாக ரெஸ்ட்டு தேவை. தம்பியை சாப்பிட வச்சு தூங்குன வச்சதுக்கப்புறமா நானும் கொஞ்ச நேரம் படுத்துருவேன். தூங்குறனோ இல்லையோ, ஆனால் சும்மா படுத்திருப்பேன், அந்த பேக் பெயின் வராமல் இருக்கிறதுக்காக. பொதுவாக அந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கான டைமை நம்ம ஒதுக்குற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். திரும்ப ஈவினிங் போல் பாப்பா வந்துடுவா. அப்புறம் காஃபி போடணும், ஸ்நாக்ஸ் செய்யணும், ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்கணும், இப்படியே ஓடிரும். அங்கிட்டு ஒரு 7-8 மணி ஆகிடும், அப்படியே ஓடிரும். அதுக்கப்புறமா டின்னர் செய்யணும், சாப்பிடணும், பாத்திரம் விளக்கணும், தூங்க வைக்கணும். இது ஒரு நம்மளுக்கு ஒரு ரெகுலரான ஒரு டியூட்டி மாதிரி ஆகிடுது.
அதனால் நம்மளுக்கான டைமை நம்ம என்றைக்கு ஏதாவது ஒரு டைமில் நம்ம எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். இல்லைன்னா நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அப்புறம் நம்ம இந்த மாதிரி கூட பண்ணலாம். ஒரு நாள் கோயிலுக்கு போகிறது, ஒரு நாள் பசங்கள்லாம் கூட்டிகிட்டு பார்க்குக்கு போயிட்டு வரலாம். இல்லை அப்படின்னா வீட்டிலையே நம்ம சமைக்கும் போது, இல்லை ஏதாவது ஒரு வேலை பார்க்கும் போது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டு கேட்குறது, இல்லைன்னா எஃப்எம் கேட்டுட்டு சமைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு திறமை ஒளிஞ்சிட்ருக்கும் கண்டிப்பாக. அதை வந்து நீங்கள் உங்களுக்கான டைமில் நீங்கள் செய்யணும். ஒருத்தவங்களுக்கு டான்ஸ் பிடிக்கும், இல்லை உங்களுக்கு வந்து ட்ராயிங் வரைகிறது பிடிக்கும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நீங்கள் அதை பண்ணும் போது உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பொதுவாகவே இந்த 90s உள்ள மூவி, அந்த பாட்டாக இருக்கட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை டிவியில் அதை பாட்டுக்கு போட விட்டு நான் பாட்டுக்கு என் வேலையில் பார்த்துட்ருப்பேன். அது இருந்தால் அப்படியே நானும் பாட்டு பாடிக்கிட்டே ஒரு ஜாலியாக ஒரு நல்லாயிருக்கும் அது பண்ணுறதுக்கு. கூட யாராவது இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு பிடிக்கும், அதனால் சொன்னேன். சரி ஓகே. என்னது இது கட்டப்பையில் துணி அள்ளி போட்டுட்ருக்கேன்னு யோசிக்காதீங்க. பக்கெட்டில் ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி இருக்க தான் செய்யும். அதை கீழே ஊற்றணும், அப்புறம் அதில் ஈரமாக இருக்கும், அது தேவையே இல்லைன்றதுனால தான் இந்த மாதிரி கட்டப்பையில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டோன்னா மாடியில் போய் காய போட்டு திரும்ப அந்த கட்டப்பையை சுருட்டி வச்சிடலாம். அதுக்காகவே நான் தனியாக அந்த கட்டப்பையை வச்சுட்டேன். இந்த மெத்தட் எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்லங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா டைம் 12:15 ஆகிடுச்சு. தம்பியை கூப்பிட போகணும், இன்னும் ஒரு 20 மினிட்ஸில் போகணும். அதுக்குள்ளே நான் கடகடன்னு துணியை காய போட்டு கிளம்பி போகணும். கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் பாப்பா தம்பிக்கெல்லாம் ஹோம்ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துட்டு ஒரு 7 o'clock போல் தான் நான் வந்து இந்த சன்னா மசாலா செஞ்சேன். செஞ்சு சப்பாத்திலாம் போட்டு நைட் டின்னர் வந்து முடிச்சாச்சு. சூப்பராக இருந்துச்சு இந்த சன்னா மசாலா. எப்படி செய்யுதுன்னு நான் வந்து Video அப்லோட் பண்ணுறேன் சீக்கிரமாகவே. ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நான் லாங் வீடியோவாக சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். நான் பொதுவாக சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவேன்னா, இது வந்து எங்கள் மாமனார் எனக்கு சொல்லி கொடுத்தது. அதாவது கோதுமை மாவில் வந்து உப்பு, எண்ணெய் சேர்க்கணும். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தயிர் சேர்க்கணும். தயிர் சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பதமாக மாவு பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி பூரிக்கு சூப்பராக வரும்.
ஒருவேளை
தயிர் இல்லைன்னா மட்டும் நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கலாம். ஆற வச்ச பால், சூடான பாலில் ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
இந்த Video.
Video உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் Video பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.